திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
வேலும் மயிலும் வேலும் மயிலும் துணை.
முருகனே செந்தில் முதல்வனே, மாயோன் மருகனே, ஈசன் மகனே, ஒரு கை முகன் தம்பியே, நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கை தொழுவேன் நான்.
ஈசன் மகனே கை முகன் தம்பியே கால் நம்பியே கைதொழுவேன்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
நம்ம பாம்பன் ஸ்ரீமத் குமார குருதாச சுவாமிகள் அருளிய சண்முக கவசம்.
சண்முக கவசம்
இந்த கவசத்தை பாடினவர் எவ்வளோ ஒரு சூழ்நிலையில் பாடியிருக்காரு.
ரெண்டாவது
நம்மளோட வாழ்ந்து இப்போ மறைஞ்சவர், அதாவது இப்போ
தொண்ணூறு வருஷம்
தொண்ணூறு ஆண்டுகள் தான் ஆகுது. அவருடைய ஜீவ சமாதி திருவான்மியூரில் இருக்குது. அவர் வந்து முருகனை நேரில் பார்க்கணும், அவருடைய காட்சி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பரங்குன்றம் பக்கத்தில் ஒரு கிராமத்தில் உக்காந்து குழி நோண்ட சொல்லி அந்த குழிக்குள்ளே உக்காந்து தியானம் பண்ணுறாரு பாம்பன் ஸ்வாமிகள். அப்படி அவர் அவர் பாம்பன்லேருந்து வந்ததால் அவருடைய அவருடைய பேரே பாம்பன் சுவாமிகள் ஆயிடுச்சு. அவருடைய பேர் குமார குருதாச சுவாமிகள். அவர் என்ன பண்ணுறாரு, அப்போ தியானம் பண்ணும்போது கெட்ட ஆவிகள் துர்சக்திகள்லாம் வந்து அவரை தொல்லை பண்ணுறாங்க. அவர் கையில் ஒரு யோக தண்டம் வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த யோக தண்டத்தாலேயே அவங்களெல்லாம் விரட்டிடுறாரு. அப்போ அவர் அப்படி தியானம் பண்ண போது அருணகிரிநாதரும் முருகப்பெருமானும் அகத்தியரும் மூணு பேரும் காட்சி கொடுக்குறாங்க.
காட்சி
அப்படி தரிசித்தவர் கால் வந்து ஒரு சைக்கிள் ரிக்ஷா ஏற்றுனதுனால கால் முறிவு ஏற்பட்டு, இது டாக்டர்கள்லாம் இவருக்கு வயசாகிடுத்து, இந்த எலும்புலாம் கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க எக்ஸ்ரே எடுத்து பார்த்து. ஆனால் அவர் கொஞ்சம் கூட அதை பற்றி கவலைப்படல. முருகப்பெருமானை நினச்சி இந்த சண்முக கவசத்தை எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பாட வச்சு, அவருக்கு அந்த பாடும்போதே அந்த வேலில் அப்படி வச்சு தைக்கிற மாதிரியே அவருக்கு உணர்வு தோணுதான். அதை மாதிரி இருந்து மறுநாளே அவர் எழுந்து நான் நடப்பேன் அப்படின்னு சொன்னாராம். எக்ஸ்ரே எடுத்து பார்த்தா எலும்பு கூடிடுச்சான். எல்லாருக்கும் ஆச்சரியம். இன்றைக்கும் அந்த அரசு ஆஸ்பத்திரியில் இவருடைய படம் இருக்குது.
படம் வச்சிருக்கிறது.
அப்படி நம்மளோட வாழ்ந்து இப்போ அருணகிரிநாதரெல்லாம் நம்ம பார்த்ததில்லை. இப்போ நம்ம நூறு வயசுக்கு முன்னாடி இருக்கிறவங்க அந்த ஊரில் கேட்டால் சொல்லுவாங்க, நான் குமாரகுருதாச சாமியை நான் பார்த்துருக்கேன் அப்படின்வாங்க. அவருடைய சிஷ்யரும் இருக்க இருந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தார். அந்த மாதிரி நம்மளோட வாழ்ந்து இருந்து இப்போதைய தலைமுறையில் நம்ம குமார குருதாச சுவாமிகள் அருளிய சண்முகக் கவசம், இதை தினந்தோறும் பாடி நம்மளுடைய உடலுக்கு பாதுகாப்பு கவசத்தை உண்டு பண்ணிக்கோங்க.
முருகனுடைய
தினந்தோறும் பாடுங்க. வெளியே தெருவை போய் வர்ற நம்மளுக்கு நல்ல பாதுகாப்பாக அமையும். வந்த நோய் தீரும், வரப்போகிற நோயும் விலகி ஓடும், இடர்களும் களையும். வாங்க இப்போ நம்ம இன்னைக்கு இரண்டாவது நாள் பாடலை பார்ப்போம்.
ரெண்டாவது பாட்டு.
ஆதியாம் கைலை செல்வன் அணிநெற்றி தன்னை காக்க, தாதவிழ் கடப்பந்தாரன் தானிரு நுதலை காக்க, சோதியாம் தணிகை ஈசன் துரிசிலா விழியை காக்க, நாதனாம் கார்த்திகேயன் நாசியை நயந்து காக்க.
நாதனாம் கையேற்றுகேயன் ஆசியை
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, பன்னிரு திருமுறைகள், இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற இந்த சண்முக கவசத்தை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா இந்த திருப்புகழை படிக்க போய் எனக்கு இதெல்லாம் இருக்குதுன்னு தெரிஞ்சுது. என்ன மாதிரி எவ்வளோ பேர் தெரியாதவங்க இருக்கலாம், இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் இது போய் சேரணும், நோய் நீங்கி நலமோடு வாழணும்னு என்னுடைய மனப்பூர்வமான ஆசை. இது முருகப்பெருமான் உங்களுக்கு எடுத்துன்னு வந்து கொடுக்க சொல்லி எனக்கிட்ட பணி.
காட்டில் காட்டடி
இது செவனே நிறைவேறட்டும், எல்லாருக்கும் போய் சேரட்டும். திருச்சிற்றம்பலம். ஆதியாம் கைலை செல்வன் அணிநெற்றி தன்னை காக்க, தாதவிழ் கடப்பந்தாரன் தானிரு நுதலை காக்க, சோதியாம் தணிகை ஈசன் துரிசிலா விழியை காக்க, நாதனாம் கார்த்திகேயன் நாசியை நயந்து காக்க.
நானேறு முதலை காக்க, ஜோதியாம் தனியை ஈசன் துணைசலாமியை காக்க, நாதனாம் கார்த்திகேயன் நாசியை நயந்து காக்க.
இந்த பாடலுக்கான விளக்கத்தை பார்ப்போம். மூல காரணன் கைலை மலைக்கு உரியவன் அழகிய நெற்றியை காத்தருள்வானாக.
கைலை உரியவன் அழகிய நெற்றியை காத்தருள்வானாக.
தேன் சிந்தும் கடம்ப மாலையை மார்பில் அணிந்தவன் இரு புருவங்களையும் காத்தருள்வானாக.
தேன் சிந்தும் மாலையை மார்பில் இரு புருவங்களையும்
அருட்சோதி வடிவான திருத்தணிகை ஈஸ்வரன் குற்றமில்லா விழிகளை காத்தருள்வானாக.
திருத்தணிகை ஈஸ்வரன் காத்தருள்வானாக.
எம் எப்பொருளுக்கும் தலைவனான கார்த்திகேயன் மூக்கினை விருப்பத்துடன் காத்தருள்வானாக.
எப்பொருளும் கார்த்திகேயன் மூக்கினை விருப்பத்துடன் காத்தருள்வார்.
நம்மளுடைய ஒவ்வொரு அங்கங்களையும் காத்தருள சொல்லி இந்த சண்முக கவசத்தை முப்பது பாடல்களை கொடுத்துருக்காரு.
உங்களை பற்றிய
நாம் தினந்தோறும் ஒரு கவசமாக பார்க்குறோம். இதை தினந்தோறும் பாடி பணிவோம். திருச்சிற்றம்பலம். ஆதியாம் கையிலை செல்வன் அணி நெற்றி தன்னை காக்க, தாதவிழ் கடப்பந்தாரன் தானிரு நுதலை காக்க, சோதியாம் தணிகை ஈசன் துரிசிலா விழியை காக்க, நாதனாம் கார்த்திகேயன் நாசியை நயந்து காக்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சண்முக கவசத்தை தினந்தோறும் விடாத கேளுங்க. ஏன்னா இதை நடுவில் ஒன்றை விட்டுட்டா கூட நம்மளுடைய அங்கத்தில் இதுவாயிடும், நம்ம பா பாதுகாக்க வேண்டிய கவசம் போயிடும். ஆகையினால் இதை தினந்தோறும் எல்லா கவசத்தையும் விடாமல் கேளுங்க. கேட்டு முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. ஆறிரு கடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.